அனைவருக்கும் வணக்கம். அரசர் முன்னாடி ரெண்டு குற்றவாளி கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. உடனே அரசர் வந்து இவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர்கிட்ட கேட்குறாரு. அமைச்சர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒருத்தன் வந்து நேற்று நைட் வந்து நம்ம அரண்மனைக்கு வந்து திருட வந்தான், நம்ம காவலாளிகளாக சேர்ந்து பிடிச்சிட்டாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா புலி வருது புலி வருதுன்னு சொல்லி வயலில் வேலை செஞ்சு வேலை செஞ்சுட்டு இருந்த மக்களை வந்து பயமுறுத்தி விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அரசர் வந்து ஒருத்தனுக்கு ஆயிரம் சவுக்கடி, இன்னொருத்தனுக்கு நூறு சவுக்கடி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறார். அமைச்சர் வந்து யாருக்கு ஆயிரம் சவுக்கடி, யாருக்கு நூறு சவுக்கடி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. திருட வந்த திருடனுக்கு வந்து நூறு சவுக்கடி, புலி வருது புலி வருதுன்னு பொய் சொல்லி ஏமாத்துறான்ல அவனுக்கு ஆயிரம் சவுக்கடி அப்படின்னு சொல்லி அரசர் சொல்கிறார். உடனே அமைச்சருக்கு, என்ன அரசு நீங்கள் எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல உங்களை, திருட வந்திருக்கிறான் ஒரு திருடன், விட்டுருந்தா நம்ம கஜானாவே காலி பண்ணியிருப்பான், அவனுக்கு போய் நூறு சவுக்கடின்னு சொல்கிறீங்க, ஆனால் சின்ன பொய் சொன்னானல்ல புலி வருது புலி வருதுன்னு அவனுக்கு ஆயிரம் சவுக்கடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம், திருடன் கஜானாவில் இருக்கிறதெல்லாம் திருடிட்டு போயிருந்தான்னா, பொற்காசெல்லாம் திருடிட்டு போயிருந்தான்னா திரும்ப நான் சம்பாரிச்சுக்கலாம், பணம் காசு தான் திரும்ப என்னால் சம்பாதிக்க முடியும். ஆனால் வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள வந்து வேலை செய்ய விடாமல் புலி வருது புலி வருதுன்னு பொய் சொல்லி ஒரு நாள் வேலையை அத்தனை பேர்த்தோட உழைப்பை வந்து அவன் வீணடிச்சிருக்கிறான். அந்த டைம் போயிருச்சு, திரும்ப அந்த டைமை கொண்டு வர முடியுமா என்னால்? முடியாது. ஸோ காலம் பொன் போன்றதுன்னு அந்த காலத்தில் சும்மாவாக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அரசர் கேட்குறாங்க. ஸோ டைமுக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குது அப்படிங்கிற இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.